Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூர் திடீர்னு ஏன் கலவரமாக ஆச்சு? என்ன காரணம்? இந்த வன்முறை வெடிக்கிறதுக்கு எங்கே தொடக்கம், எங்கே அரசாங்கம் தவறியதுன்னு நினைக்கிறீங்க?
திடீரென்று வந்து கலவரம் ஏற்படுவது கிடையாது. கலவரத்திற்கு காரணமான வெறுப்பு பிரச்சாரங்களை மிக நீண்ட காலமாக திட்டமிட்டு நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள். விஸ்வ இந்து பரிஷத் போன்ற அமைப்புகள்லாம் வந்து தொடர்ச்சியாக முகலாயர்கள் மீது, இஸ்லாமியர்கள் மீது ஒரு வெறுப்பு சார்ந்த விஷயங்களை வந்து அவங்க திட்டமிட்டு பரப்பி வருகிறார்கள். ஏன்னா வரலாற்றிலே வந்து அவுரங்கசீப்பை வந்து அவர்தான் கடைசி மன்னர், முகலாயர்களுடைய அந்த ஆட்சி காலத்தினுடைய வீழ்ச்சிக்கு அவர் தான் வந்து காரணம் என்றெல்லாம் வரலாற்றில் படித்திருக்கிறோம். மற்ற மன்னர்களுக்கும் அவருக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, மற்ற மன்னர்கள்லாம் வந்து உயர்சாதி நலன்களை பாதுகாக்கக்கூடிய உயர்சாதி இந்துக்களை, ஆதிக்க இந்துக்களை எல்லாம், குறிப்பாக பார்ப்பனர்கள் போன்றவர்களை எல்லாம் அரவணைக்கக்கூடிய பண்பு மிக்கவர்களாக இருந்தார்கள். இவர் அப்படி இல்லை. இவர் வந்து ஒரு கராலான இஸ்லாமியராக இருந்திருக்கிறாரு. அவருடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து படிக்கிற போது அவர் வந்து இந்து ஆலயங்களை எல்லாம் இடித்தார் என்று சொல்வதெல்லாம் அப்பட்டமான பொய் பிரச்சாரம். ஏன்னா வரலாற்றில் வந்து நிகழ்ந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம மாற்ற முடியாது. ஆனால் வரலாற்றின் மீது புனைவுகளை, கற்பனைகளை வந்து கூடுதலாக சொல்றதுக்கான சாத்தியங்களும் இருக்கு. நமக்கு விருப்பப்படி கதைகளை இப்போ நீங்கள் சாதாரணமாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா திரைப்பட நடிகர்கள் மீது வந்து அவரவர்களுக்கு விரும்புகிற கதைகளை அவங்களே சொல்லிக்கிடுவாங்க. அவர் வந்து நிறையா பெண்களோட இருந்தாரா, அப்படி இருந்தாரா, அப்படி இருந்தாரான்னு தனக்கு பிடித்தமானவர்கள் பேரில் கட்டுக்கதைகளை வந்து அவர்களே உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு மரபு உண்டு நாட்டுப்புற தெய்வங்கள் வழியாக. ஏறத்தாழ வரலாற்றிலையுமே கூட நிரூபிக்க முடியாத பல விஷயங்கள் உண்டு. எல்லாமே நமக்கு இன்னொன்று, 1600 காலகட்டங்களில் 16ஆம் நூற்றாண்டினுடைய காலகட்டங்களில் வாழ்ந்த Aurangzeb மறைந்துட்டார். அவர் நல்லவரா கெட்டவரா, அவர் வாழ்ந்த காலத்தில் சரியா இருந்துச்சா இல்லையா என்கிற ஆய்வின் வழியாக சமகாலத்தில் கலவரம் செய்யறதுங்கிறது எந்த அளவுக்கு வந்து ஒரு அத்தியாவசியமானது? முதல்ல அதற்கான தேவை என்ன இருக்கிறது?
இல்லை, அதுதான் கேட்குறேன். மன்னராட்சி காலம் முடிந்து இன்னைக்கு அதை ஏன் பேசணும்? அதனால வன்முறை ஏன் ஏறணும்? அதனால இன்னைக்கு இருக்கிற மக்கள் ஏன் பாதிக்கப்படணும்?
அப்படி எதுவுமே இல்லை இல்லையா? இதை மத உணர்வின் வழியாக தூண்டுறாங்க. இப்போ நீங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா, ஏதோ ஒரு பாலடைந்து கிடக்கிற ஒரு கட்டிடமாக இருந்த பாபர் மசூதியில போய் சம்பந்தமே இல்லாம இங்குதான் வந்து ராமர் பிறந்தார் என்று ஒரு எழுச்சியை உருவாக்குறதன் மூலமாக இவங்க ஓட் பேங்க் இதாகுதா இல்லையா? இப்போ இங்க இந்தியா முழுக்க ரத யாத்திரையின் பேரால வந்து நாங்கள் செங்கல் வாங்குகிறோம்னு சொல்லி அத்வானி வந்து போனாரு. அப்ப அதன் மூலமாக அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அதற்கு முன்பு அந்த அரசியல் கட்சி எங்கே இருந்தது, அவர்கள் அதிகாரத்தில் இருந்தார்களா, அவர்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு பார்த்தா அவர்கள் அரசியலில் ஒன்றுமே இல்லாமல் தானே இருந்தாங்க. ஆனா பின்னால வந்து அவங்க இன்னைக்கு வந்து ஒரு வீழ்த்தவே முடியாத ஒரு சக்தியாக இன்னைக்கு வந்து வலிமையோடு எழுந்து நிற்கிறார்கள்னா, மக்களை ஒன்று திரட்டுவதற்கு ஒரு ஆயுதம் வேணும். அந்த ஆயுதம் வந்து மத உணர்ச்சியா இருக்கலாம், சாதிய உணர்ச்சியாக இருக்கலாம், மொழி உணர்ச்சியாக இருக்கலாம். எதன் வழியாக மக்களை ஒன்று திரட்ட முடியும்? இப்ப தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்பது மொழியின் மீது கட்டப்பட்டிருக்கிறது.
சில அரசியல் வந்து என்னவா இருக்கும்னா சாதிய ரீதியான விஷயங்கள்ல சமூக நீதியின் அடிப்படையில் சில அரசியல் கட்டப்படும். பொது உடைமை என்கிற வர்க்கத்தின் அடிப்படையில் வந்து கம்யூனிஸ்ட் அரசியல் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இவங்க எப்படி அமைக்கிறாங்கன்னா அரசியலை பெரும்பான்மை மதம் அப்படிங்கிறது, இப்போ நீங்க சிறுபான்மை மக்களை வந்து வன்முறையாளர்களாக, பயங்கரவாதிகளாக, மோசமானவர்களாக சித்தரிப்பதன் மூலமாக பெரும்பான்மை மக்களை ஒன்று திரட்ட முடியும் அப்படின்னு ஒரு உத்தியை வந்து அவங்க கையாளுறாங்க. அதுக்கு அவங்க எங்கிருந்து அந்த வெறுப்பை உற்பத்தி செய்ய முடியும்னு பார்க்குறப்ப வரலாற்றில் இருந்துதான் அந்த வெறுப்பை உற்பத்தி செய்ய முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் சாவான்னு ஒரு படம் வந்து பயங்கரமான சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த படத்தினுடைய கதையே வந்து நீங்கள் என்னன்னா, Aurangzeb எவ்வளவு கொடூரமானவன், சிவாஜி மராட்டிய மன்னராக இருந்த சிவாஜி வந்து அவருடைய மகன்கள் எப்படிலாம் அவுரங்கசீப்பால் துன்புறுத்தப்பட்டாங்க என்கிற கதையை வந்து கண்ணீர் மல்கிற ஒரு கதையாக ஒரு வரலாற்று கதையை அவங்க எடுக்கிறாங்க. இப்போ இந்த படத்தை வந்து கோடிக்கணக்கான பேர் பார்க்குறான். இப்போ இவனுடைய எல்லாருடைய ஆழ் மனதுக்குள்ளேயும் Aurangzeb மீதான அந்த வெறுப்பு வந்து விதைக்கப்படுகிறதா? அப்ப அந்த நேரம் பார்த்து என்ன சொல்றான்னா, இங்க இருக்கக்கூடிய விஸ்வ இந்து பரிஷத் மாதிரியான அமைப்புகள்லாம் என்ன பண்றான்னா, 400 வருஷத்துக்கு முன்னாடி புதைக்கப்பட்ட, நீங்கள் 40 நாளைக்கு முன்னாடி புதைக்கப்பட்ட ஆளுக்கு கல்லறைக்கு போனீங்கனாலே ஒன்றும் இருக்காது, அது வந்து அரிச்சிடும் எல்லாமே. இப்போ 400 வருஷம் ஆச்சு, அப்போ அந்த இடத்துல ஒன்றுமே இருக்காது. இன்னும் சரியாக சொல்ல போனால், அறிவியல் பூர்வமாக சொல்ல போனால் அது கரையானுன்னு கிடையாது, எல்லாமே அரிச்சு முடிஞ்சிருக்கும். இப்போ போய் அங்கே போய் கடப்பாறையை வச்சு இடிக்கணும்னா இடிச்சு என்ன லாபம்? நான் என்ன கேட்குறேன், இப்போ நீ Aurangzeb மறுபடியும் கொல்ல போறியா? 400 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன அவுரங்கசீப்பை மறுபடியும் போய் நீ கடப்பாறை வச்சு குத்தி கொல்ல போறியா? இல்லை. அதனால ஏதாவது நன்மை இருக்காது. நம்ம ஜனநாயக காலத்துல வாழ்றோம். இப்ப இந்த பழம் பெருமை பேசுவதில் அந்த காலத்துல நாங்கெல்லாம் எப்படி தெரியுமா, நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை தெரியுமா என்று சாதி வெறியை ஊட்டுறவனும் நீங்க பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல இருந்து, ஏன்னா நிகழ்காலத்துல அவன் பிச்சை எடுத்துட்டு இருப்பான், நிகழ்காலத்துல வேலை வாய்ப்பற்றவனா இருப்பான், நிகழ்காலத்துல கல்வியற்றவனா இருப்பான், நிகழ்காலத்துல அதிகாரமற்றவனா இருப்பான். அப்ப கடந்த கால பெருமையை சொல்லி நம்மெல்லாம் மன்னரா இருந்தவங்கடா, நம்மளையெல்லாம் இந்த மாதிரி ஆக்கிட்டாங்க, நம்மெல்லாம் திரளணும் ஒண்ணு திரளணும் என்றுதான் ஜாதி ரீதியாக அணி திரட்டுறாங்க. அதே மாதிரி மத ரீதியாக நம்மை வந்து வீழ்த்திட்டாங்க, சும்மா விடக்கூடாதுன்னு வா கல்லறைக்கு போய் நம்ம வந்து கடப்பாறை வச்சு குத்துவோம் அப்படின்னு மக்களை திரட்ட முடிகிறது என்று சொன்னால், இந்த மக்களை வேலை வாய்ப்புக்காக திரட்டியிருக்கணும், கல்வி உரிமைக்காக திரட்டியிருக்கணும், சமூக நீதிக்காக திரட்டியிருக்கணும், பெண்கள் உரிமைக்காக திரட்டியிருக்கணும். இதுதான் வாழ்வாதாரத்திற்காக ஒருத்தன் ஜீவாதாரத்திற்காக திரட்டினான்னா அதுல ஆதாயம் இருக்கு. ஆனா இவன் சம்பந்தமே இல்லாம 400 வருஷத்துக்கு முன்னாடி மறைந்த ஒரு மன்னனுடைய வரலாற்றின் மீது குப்பையள்ளி கொட்டுறது மூலமாக அல்லது அவர் மீது குற்றச்சாட்டு சொல்றது மூலமாக நிகழ்கால பிரச்சனையை மறைக்கிறதுக்கு இது ஒரு திரையா பயன்படுத்துறானா இல்லையா?
இல்லை,
இந்த தெளிவான அரசியலை தான் மதவாத அரசியல்வாதிகள் எப்பவுமே செய்யலாம்.
இப்போ இதில் ஒரு அரசியல் அதனால நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்றீங்க. ஆனால் இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய ஷாவா அந்த திரைப்படம் அது அவுரங்கசீப்பை மோசமானவராக சித்தரித்து காட்டப்பட்டிருக்கிறது அப்படின்றீங்க. சமாஜ்வாடி கட்சியுடைய மகாராஷ்டிரா மாநில தலைவர் அவர் எம்எல்ஏவாகவும் இருக்கிறாரு. அவர் அவுரங்கசீப்பை புகழ்ந்து பேசுகிறார். Aurangzeb நிறைய கோயில்களை கட்டியிருக்கிறார் அப்படின்னு பேசுகிறார். அவர் பேசுனது தான் சர்ச்சை அப்படின்றாங்க. இப்போ அந்த சர்ச்சையை தாண்டி விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தள் அது ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இஸ்லாமியர்களுடைய புனித நூலான குரானை தீக்கிரையாக்கிட்டாங்க அப்படின்றது வதந்தியினால் தான் இந்த வன்முறை வெடித்தது அப்படின்றாங்க. இப்போ இது காரணம் வதந்தியா இல்லை திட்டமிடப்பட்டதா, இல்லை மகாராஷ்டிராவில் தான் பாஜக ஆட்சியில் இருக்குது, ஏன் அங்கே அவங்க அதை செய்யணும்? அப்படி இந்த அமைதியை சீர்குலைக்கிற ஒரு விஷயத்தை அந்த மாநில அரசாங்கமே எடுத்துச்சுன்னா அதற்கு அவப்பெயர் உண்டாகாதா?
இப்போ நீ கேட்குற கேள்வி வந்து ஒரு லாஜிக்கான கேள்வி. மணிப்பூர்லையும் பாஜக தான் ஆண்டுச்சு. ஆனால் பாஜக அங்கே கலவரத்தை உற்பத்தி செய்ததா இல்லையான்னு கேட்டால், பாஜக வேற கலவரம் வேறன்னு நினைக்கிறதே முதல்ல தப்பு. ரெண்டுமே ஒன்று தான். கலவரம் எங்கெல்லாம் நிகழ்கிறதோ, எங்கெல்லாம் வன்முறை நிகழ்கிறதோ, எங்கெல்லாம் மத ரீதியான பிரச்சனைகள் நிகழ்கிறதோ அங்கெல்லாம் பாரதிய ஜனதா உயிர் பெறும். நீங்கள் அது வந்து பல நீங்கள் வரலாற்றில் எடுத்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரிய இடங்களில் இருந்துதான் bjp அதிகாரத்தை கைப்பற்றுமே தவிர, சமூக நல்லிணக்கம் இருக்கிற இடங்கள்ல, சமய நல்லிணக்கம் இருக்கிற இடங்கள்ல bjpயால் முளைக்கவே முடியாது. மணிப்பூர்ல என்ன செஞ்சா, மெய்த்தி இன மக்களுக்கும் குக்கி இன மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கான அந்தஸ்தை எங்களுக்கும் தரணும்னு பிற்படுத்தப்பட்டவர்களை இவனே தூண்டி விட்டு நீதிமன்றத்தில் வழக்கு போட விட்டு ஊர்வலம் போக விட்டு அந்த ஊர்வலத்தில் வன்முறையை தூண்ட விட்டு எல்லா கலவரத்தையும் அவர்கள் திட்டமிட்டு செய்தார்கள். அதற்கு பின்னால் என்ன இருந்ததுன்னு கேட்டா கார்பரேட் சூழ்ச்சி இருந்தது. அந்த நிலங்களை கைப்பற்றுவதற்கான ஒரு சூழ்ச்சி இருந்துச்சு. நீங்க காஷ்மீர் பிரச்சனையிலேயே கூட வெளியில தான் அது மதவாத பிரச்சனை, இஸ்லாமியர்களுடைய பகுதி அப்படிங்கிறதெல்லாம் வெளியில இருக்குது. சிறப்பு அதிகாரத்தை நீக்க வேண்டும் என்கிற இஸ்லாமிய வெறுப்பு என்பதெல்லாம் வெளியில சொல்ல வரும். உண்மையில் என்னன்னா, காஷ்மீர்ல போய் வேறு யாரும் நிலம் வாங்க முடியாது, அந்த நிலத்தை வந்து வேற அந்த மாநில காஷ்மீர் மக்களுடைய மண்ணின் மைந்தர்களை அல்லாதவர்களுக்கு அந்த அந்த நிலத்துல உரிமை கிடையாதுன்னு சொல்றது இருக்குல்ல, அதை சந்தைப்படுத்தணும், அதை வந்து வணிக ரீதியாக வந்து கார்பரேட் நிறுவனங்கள் கைப்பற்றணுங்கிறதுக்கான யுத்தம் தான். அப்ப நீங்க மணிப்பூர் கலவரமாக இருந்தாலும் காஷ்மீர்ல சிறப்பு அதிகாரம் நீக்கப்பட்டதாக இருந்தாலும் எல்லாவற்றிற்கு பின்னாடியும் அவன் வேற ஒரு ஹிடன் அஜெண்டா ஒன்று வச்சிருப்பான், ஒரு ரகசிய திட்டம் ஒன்று வச்சிருப்பான். அதை கண்டுபிடிக்காம இருக்கிறதுக்கு தான் இந்து முஸ்லீம்கள் மோதல் போக்கை அவன் உருவாக்குறான். அப்ப அவர்களுடைய நோக்கம் வந்து என்னன்னா, இந்து முஸ்லீம் பிரச்சனை கூட அல்ல அது. அவர்களுடைய அரசியல் வந்து என்னன்னா, நீங்கள் வந்து இந்தியாவில் வந்து ஏறத்தாழ வந்து 80% இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு பாஜக அரசு வந்து வேலை தருவேன்னு சொன்னான். அவன்லாம் வேலை எங்கன்னு கேட்டானா என்ன செய்யறது? அப்ப அவனையெல்லாம் கலவரக்காரர்களாக மாற்றுவதன் மூலமாக பொது சொத்தை கொள்ளையடிச்சுக்க. கலவர நேரத்தில் என்ன நடக்கும்னா, பொது சொத்தை யார் வேணாலும் கொள்ளையடிச்சுக்கலாம். இப்படித்தான் வேலை வாய்ப்பு வழங்க முடியுமே தவிர பாஜகனால முறைப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கை வந்து அவர்களால் உருவாக்க, அதாவது வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் இந்தியா, வேற்றுமையில் வன்முறைங்கிறதான் பாஜகவுடைய திட்டம். அதனால அவர்களை பொறுத்தவரையில அவர்கள் இதை திட்டமிட்டு தான் நகர்த்துறாங்க. இல்லைன்னா இப்பொழுது சாவான்னு ஒரு படம் வர வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க ஜனநாயக காலத்துல போய் மன்னர்களை போற்றி எடுக்கிற படமாக இருக்கலாம், மன்னர்களை தூற்றி எடுக்கிற படமாக இருக்கலாம், ரெண்டுமே அவசியம் இல்லாதது. நீ மன்னருக்கு எதிராக போய் குரல் கொடுக்க முடியுமா? இப்போ ஆட்சி அதிகாரத்துக்கு எதிராக நம்ம வந்து என்ன செய்ய முடியும்? கோர்ட்டில் வழக்கு போட முடியும். ஆட்சி அதிகாரத்துக்கு எதிராக நம்ம போய் நீதிமன்றத்தில் வழக்கு போட முடியும். ஒரு ஆள் காணாமனா ஆட்கொணர் மனு போட முடியும். மன்னர் ஆட்சியில் போய் ஒரு கோரிக்கை வைக்க முடியுமா? மன்னரை எதிர்த்து குரலை உயர்த்த முடியுமா?
நம்மளை தலையோட செச்சிச்சிருவான் இல்லையா, சிரச்சேதம் பண்ணிடுவானா இல்லையா? அப்ப சர்வாதிகாரம் தான் மன்னராட்சி என்பதை மறந்துவிட்டு ஜனநாயக காலத்தில் மன்னர்களை போற்றி படம் எடுக்கிறேன், அதுக்கு உள்நோக்கத்தோடு வன்முறையை தூண்டக்கூடிய படம் எடுக்கிறான்னா இதெல்லாம் திட்டமிட்டு நடத்தப்படுகிறது. அரசியல் ரீதியாகவே காஷ்மீர் பைல்ஸ் மாதிரி படம் வர்றதா இருக்கட்டும், கேரளா ஸ்டோரி மாதிரி படம் வர்றதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பின்னாடியுமே மிக நீண்ட கால திட்டம் இருக்கிறது.
இல்லை, திரைப்படங்களுக்கு பின்னாடியும் பாஜக தான் இருக்குதுன்றீங்களா?
அதாவது இந்துத்துவா என்கிற கோட்பாடு சாதிய படிநிலைகளுக்கு ஆதரவானது, சமத்துவத்துக்கு எதிரானது. சாதி என்பது படிக்கட்டு மாதிரி, ஒரு படிக்கட்டுக்கு கீழே இன்னொரு படிக்கட்டு, ஒரு படிக்கட்டுக்கு கீழே இன்னொரு படிக்கட்டு இருக்கிறது மாதிரி. படிக்கட்டுகளை பார்த்து சமமாக இருங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா? சமமாக இருந்தால் அது படிக்கட்டே கிடையாது, அது சமதளம். படிக்கட்டு என்பது அந்த ஏற்றத்தாழ்வுகளை வந்து ஏற்றுக்கொள்வதுதான் படிக்கட்டு. சாதிய படிநிலை என்பதும் அப்படிப்பட்டதுதான். அப்ப அவன் வந்து சாதிய வன்மத்தை வந்து காப்பாற்றுவதற்காக வைத்திருக்கக்கூடிய ஒரு மத அமைப்புல அல்லது ஒரு அரசியல் அமைப்புக்குள்ள உண்மையான பிரச்சனைகளை சொல்றதற்கு மக்கள் வெளியில வந்துடக்கூடாது, சிந்தித்தரக்கூடாதுங்கிறதுக்கு அவன் என்ன செய்யறான்னா, இப்ப நேரடியா வந்து இந்துத்துவ கோட்பாட்டுக்குள்ள வர்றதை வந்து அவன் எப்படி கூப்பிடுவான்? நேரடியா வாங்க அப்படின்னு கூப்பிட மாட்டான். புனித நூல்களை அனைவருக்கும் கொடுப்பான். நீ எங்கேயாவது ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறியா, தெருவில் நிற்கிறேன்னா பைபிள் ஃப்ரீயாக கொடுப்பான். ஏன்னா என் வேதத்தை கற்றுக்கங்கிறான். இவன் என்ன செய்யறான்? கருவறைக்குள்ளே நீ போகாதங்கிறான். வழிபாடு செய்வதற்கு அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலான்னு படித்தாலும் வேதங்களை தெரிந்தாலும் கடவுள் நம்பிக்கையில வந்து எல்லாமே கற்று முடித்தாலும் நீ போகக்கூடாதுன்னு சொல்றான். அப்ப இவன் ஏன் அதுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றான்னா, ஒரு குறிப்பிட்ட ஆதிக்கத்தை நிலைநிறுத்துறதுக்காக தான் அவன் சொல்றான். அப்ப இவனுடைய நோக்கம் என்ன? வாங்க யோகா கற்றுக்கொள்ளுங்கிறான். அப்புறம் ஏன் சிலம்பம் கற்றுக்கொள்ளக்கூடாதுங்கிறான். அப்போ இந்த நாட்டில் அந்நிய சக்திகளாக இருக்கக்கூடிய பிற மதத்தை வழிபடக்கூடியவர்கள் வந்து நமக்கு இந்த நாட்டுக்கு எதிரிங்கிறான். அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு ஏன் அவர்கள் மீது நம்ம வந்து வன்முறை செலுத்தக்கூடாதுங்கிறான். அப்போ அவனுக்கு எல்லாமே என்னன்னா, நீங்க ராமாயணமா இருக்கட்டும், மகாபாரதமா இருக்கட்டும், எல்லாமே கதைகளின் வழியாகத்தான் மக்களை ஊடுருவிருக்கான். நீங்க ராமர் பிரச்சனை, பாபர் பிரச்சனை இரண்டுமே சமகால பிரச்சனையா? ராமர் ஏதோ 1.5 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தாருன்னு காவியங்கள்ல சொல்றான். பாபர் வந்து பல நூற்றாண்டுக்கு முன்னாடி வாழ்ந்தாரு அப்படின்னு ஒரு வரலாறு சொல்றான். ரெண்டு சமகால பிரச்சனையா? எனக்கு ஏதாவது ராமருக்கு வந்து கோவில் வேணும், பாபருக்கு மசூதி வேணும், பொதுமக்களுக்கு குடியிருக்கிறதுக்கு வீடு வேணாமா, சாலை வசதி வேணாமா, அடிப்படை பிரச்சனை வேண்டாம், தீர்க்கப்பட வேண்டாமா? அதை விட்டுட்டு ஒரு மன்னர் காலம், ஒரு கடவுள் காலம் அப்படிங்கிற ஒரு காலத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போறான்ல. பிற்போக்கு சக்திகளுடைய உண்மையான முகம் என்னன்னா, கடந்த காலத்தை சொல்லி நிகழ்காலத்தை பறிப்பது. அதான் அவனுடைய திட்டம். அதை பாஜக சிறப்பாக செய்கிறது. அதை ஏமாறுவதற்கு தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல அரசியல் விழிப்புணர்வு பெற்ற மாநிலங்கள்ல அவங்க செல்லுபடியாகலை. கேரளா போல அரசியல் விழிப்புணர்வு பெற்ற மாநிலங்கள்ல செல்லுபடி ஆகலை. மேற்கு வங்கம் போல அரசியல் விழிப்புணர்வு பெற்ற மாநிலங்கள்ல செல்லுபடி ஆகலை. ஆனா கல்வி அறிவை தேசிய கல்விக் கொள்கையில சொல்றான். என்னடா நோக்கம் தேசிய கல்விக் கொள்கை? 50% கல்வி பெறணுங்கிறான். இன்னும் 50% பெற முடியாத இடத்துல இருக்கக்கூடிய வட மாநிலங்கள்ல 250 ரூபா தினக்கூலிக்காக வந்து வட மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு ரயிலில் ஏறி குழந்தை குட்டியோட வர்றான்ல, இந்த மனநிலையில இருக்கிறவனுக்கு ஜெய் ஸ்ரீராம் சொல்வதன் மூலமாக ஒரு தற்காலிகமாக வந்து அவன் வந்து ஒரு விடுதலையை தருவதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குறான். அது உண்மை கிடையாது.
அமெரிக்காவில் ஒரு கணினி வல்லுநர்கிட்ட பிரதமர் modi பேட்டி அளித்திருந்தார். அதில் இந்த குஜராத் சம்பவத்தை ரொம்ப ஒரு மோசமாக சித்தரித்து அந்த ஒரு பிம்பத்தை கொண்டு போய் சேர்த்தார்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். எல்லா விஷயங்களுக்கும் பின்னாடி பாஜக இருக்கிறது, இல்லை இந்த அமைப்புகள் இருக்குது அப்படி கொண்டு போகிறாங்களா? இல்லை மகாராஷ்டிராவில் நீங்கள் சொல்லக்கூடிய மணிப்பூரில் ஒரு ஹிடன் அஜெண்டா, ஜம்மு காஷ்மீரில் ஒரு ஹிடன் அஜெண்டா காஷ்மீரில் இருக்குது அப்படின்னா மகாராஷ்டிராவில் என்ன ஹிடன் அஜெண்டா?
இல்ல, அந்த ஹிடன் அஜெண்டா என்னங்கிறது நமக்கு இந்த நிமிடம் தெரியல. ஆனா அஜெண்டா இல்லாமல் அதை செய்ய மாட்டாங்க அவங்க. அவங்கள பொறுத்தவரையில பாபர் மசூதி இடிக்கப்படும் போது நம்ம நினைத்தோமா இந்தியாவை கைப்பற்றுவதற்காகத்தான் அவர்கள் வந்து பாபர் மசூதி இடிக்கிறார்கள் என்று நம்ம நினைத்தோமா? இல்ல இல்ல. அவர்கள் ஒட்டுமொத்த இந்தியாவை கைப்பற்றுவதற்கு மதவாத உணர்ச்சி வந்து மங்கி போய்விடக்கூடாது, அந்த பற்றி எரிகிற தீ வந்து அணைந்து விடக்கூடாது என்பதற்கு அவங்க இப்ப இந்துத்துவ கோட்பாடு வந்து சமகாலத்துல வந்து ஒரு கொஞ்சம் தனிந்து இருக்கிறது, மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த உணர்ச்சியில மக்கள் இல்லை. அந்த உணர்ச்சியை தூண்டுறதுக்கு ஒரு சாவா மாதிரி ஒரு படம் வருது, அல்லது அதுக்காக வந்து ஒரு பெரிய கலவரத்தை நிகழ்த்துறாங்க. நாக்பூர் மாதிரி ஆர்எஸ்எஸ்ஸினுடைய தலைமையகம் இருக்கக்கூடிய இடங்கள்ல அது எளிதாக அது கலவரங்களுக்கு பயிற்சி பெற்றவர்களை அவங்க உருவாக்குறாங்க. இதெல்லாம் இது ஹிட்டன் அஜெண்டா இல்லாம கிடையாது. இதை வைத்தானே அவங்க அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க வாஜ்பாய் பிரதமராக இருக்கிற போது ஒரு வெளிநாட்டுக்கு போறாரு, ஒரு சுற்றுப்பயணம் போறாரு. அப்போ ஒரு சர்வதேச பத்திரிகையாளர் ஒருத்தர் கேட்கிறாரு வாஜ்பாயை பார்த்து, இஸ்லாமிய வெறுப்பின் மீது ஒரு அரசாங்கத்தை கட்டமைத்திருக்கிறீர்கள், இந்தியாவில் ஒருவேளை இஸ்லாமியர்களே இல்லை என்றால் உங்கள் அரசியல் என்னவாகும்? நான் அவர்றேன் எப்படி கேள்வி பாருங்க, அரசியல் என்ன ஆகும்? வாஜ்பாய் சொல்றாரு, நான் we will create Muslims, நாங்களே உருவாக்கிக்கிறோம் எங்களுக்கான ஆளுகளை. இப்போ வேலூர் இப்ராஹிம் உருவாக்கி வச்சிருக்காங்களா தமிழ்நாட்டில், அது மாதிரி நாங்களே உருவாக்குவோம்டா ஒரு மைனாரிட்டி. இப்ப நீ யோசிச்சு பாருங்களேன், மைனாரிட்டிக்கு எதிரான அரசியல் அப்படிங்கிறது வெறும் மதவாத அரசியல் மட்டும் கிடையாது. சாதியில மைனாரிட்டியா இருப்பான், அவனுக்கு பாருங்க மத்திய அமைச்சர் பதவி கிடைக்காது, அரசியல்ல தீவிரமா பணியாற்றுவான், உயர்ந்த அதிகாரத்துக்கு போக முடியாதவனா போயிருவான். அது சாதி சிறுபான்மை மக்களுக்கு அது நடக்கும். அதே மாதிரி பாருங்க, மொழி சிறுபான்மை மக்கள் இருக்கான். இப்ப தமிழ்நாடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு எடுத்துக்காட்டுக்கு தமிழ்நாட்டில் வந்து சௌராஷ்டிரா இருப்பான், மொழி சிறுபான்மை மக்களா இருப்பான். சௌராஷ்டிராக்கான அங்கீகாரம் கிடைக்குமா? தமிழ்நாட்டில் வந்து மொழி சிறுபான்மை மக்களா பல பேர் இருப்பான். அப்ப அவர்களை பகைவர்களாக சித்தரித்து நாம் தமிழர் கட்சிக்காரன் என்ன சொல்றான், தூய தமிழர்னு சொல்லி ஒரு அரசியல் உருவாக்குறான். அதனுடைய எதிர்காலம் என்னவா இருக்க போகுதுன்னா, மொழி சிறுபான்மை மக்களும் மொழி பெரும்பான்மை மக்களும் மோதிக்கொள்ளணுங்கிறத அவங்களுடைய எதிர்கால திட்டம். அப்ப கலவரத்தை எதன் வடிவத்திலே உருவாக்குவது, ஒரு பெரும்பான்மை உணர்ச்சியை வந்து எப்படி வந்து பற்ற வைப்பது, அதற்கு சிறுபான்மை மக்களை எப்படி பலியிடுவது, அது மொழி சிறுபான்மையா இருக்கலாம், மத சிறுபான்மையா இருக்கலாம், அல்லது வந்து சாதி சிறுபான்மையா இருக்கலாம். சிறுபான்மை மக்களை வந்து வஞ்சிப்பதன் வழியாக பெரும்பான்மை உணர்ச்சியை வந்து அணைந்து விடாமல் அந்த தீயை வந்து பாதுகாப்பதன் வழியாகத்தான் இவர்கள் அதிகாரம் வந்து நிலைக்கும். அது என்றைக்கு தீர்கிறதோ அன்னைக்கு இவர்கள் அதிகாரம் தீர்ந்து.
நன்றி சார். மற்ற நேர்காணலில் சந்திப்போம்.